ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, இன்றைக்கி மத்தியானம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாப்பாவும் தம்பியும் தூங்கிட்டு இருக்காங்க. பாப்பா எப்போயுமே மத்தியானம் தூங்க மாட்டா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் தூங்கிட்டு இருக்கா. ஸோ அந்த கேப்பில் வந்து வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, மீஷோவில் வந்து நான் எனக்காக வந்து ட்ரெஸ் ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வந்து டெலிவரி ஆகிடுச்சு. ஓகே வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஒரே மழை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே உள்ள வெளியில் எங்கேயுமே ஈரமாக தான் இருக்குது. மழைனா மழை, செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில். ஓகே வாங்க பார்க்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ட்ரெஸ்ஸு தான், என்கிட்ட இல்லை, அதனால் வாங்கினேன். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். மீஷோலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் வந்து டெலிவர் ஆகிடுச்சு. ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டேமேஜ் இருக்கா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம் என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எங்கேயுமே உள்ளே வெளியில் எங்கேயுமே ஈரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஸோ எனக்காக வந்து டிஷர்ட் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட டிஷர்ட் இல்லை, அதனால் ஆர்டர் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு நைட்டி தான் இருக்குது, அதே நைட்டி மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தேன். அதனால் இந்த தடவை நைட்டி வேண்டாம், டிஷர்ட் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் இருக்கும்போதெல்லாம் ஒன்லி டிஷர்ட் தான் நான் போடுவேன். நைட்டிலாம் ரொம்ப ரேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் நேபாளில். பெரும்பாலும் எல்லோரும் நேபாளில் டிஷர்ட் தான் போடுவாங்க. டிஷர்ட் அண்டு கீழே வந்து பிளாசோ அதுதான் போடுவாங்க. இது பிளாக் கலரில் ஒன்று எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சைஸ் வந்து எக்ஸல் ஆர்டர் பண்ணி போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எக்ஸல் ரொம்ப பெருசாக தான் இருக்கும், ஆனால் இந்த தடவை கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரில, ரொம்ப பெருத்துட்டேன் நான். ஸோ ட்ரெஸ்ஸு குவாலிட்டி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. இது வந்து காம்போ தான். அதுக்கப்புறம் பிங்க் கலரில், அதுக்கப்புறம் இது வெந்தயம் கலர் சொல்லுவீங்களா எல்லோ கலர் சொல்லுவீங்களா, அந்த மாதிரி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். 3 கலர் காம்போ. ரேட்டு வந்து 3 டிஷர்ட்ஸ் வந்து 431 ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிங்க் கலர் டிஷர்ட், இது வந்து பிளாக் கலர் டிஷர்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒயிட் அந்த மாதிரி காம்போவில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும் இல்லையா, நான் வந்து இந்த 3 கலர் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். மெயினாக வந்து இந்த கலர் செலக்ட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலர். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்சது இந்த கலர் தான். பட்டு இந்த கலரில் வந்து full length sleeve, full sleeve வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது ரெண்டு வந்து ஆஃப் ஸ்லீவு, இது வந்து ஃபுல் ஸ்லீவ் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல் ஸ்லீவில் வந்து டிஷர்ட் போட்டதே கிடையாது, பட் வந்துருச்சு. என்ன பண்ணுறது? எக்ஸல் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் என்ன லென்த்து. எல் தான் கிளிக் பண்ணியிருக்கணும், எல் தான் பிக் பண்ணியிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸல் பிக் பண்ணிட்டேன், ரொம்ப பெருசாக இருக்குது. காட்டன் வந்து துவைக்க துவைக்க சுருங்கிருன்னு சொல்லிட்டு எக்ஸல் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸல் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் இது ரொம்ப பெருசாக இருக்கே. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோ கலர் டிஷர்ட் பாருங்கள், ஃபுல் ஸ்லீவ் வந்துருச்சு. அது ரெண்டு வந்து ஆஃப் ஸ்லீவு, இது வந்து ஃபுல் ஸ்லீவ் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட் நல்லா இருக்குது. எக்ஸல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. அவ்வளோ குண்டாயிட்டேன் போல் நான். எல் கரெக்டாக இருக்கும். ஆனால் டிஷர்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்பவுமே லூஸாக தான் வாங்கணும். எனக்கு வந்து லூஸாக தான் பிடிக்கும், டைட்டாக பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி வந்து எனக்கு டைட்டாக தான் பிடிக்கும். இப்போல்லாம் சுத்தமாக டைட்டாக பிடிக்கவே மாட்டேங்குது, லூஸாக தான் ட்ரெஸ்ஸு பிடிக்குது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது ட்ரெஸ்ஸு, கிளாத்தும் சூப்பராக இருக்குது. எல்லோ கலர் டிஷர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஃபுல் ஸ்லீவ் டிஷர்ட் போடுறேன், இல்லைன்னா நான் பெரும்பாலும் ஆஃப் ஸ்லீவ் தான் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பிங்க் கலர் டிஷர்ட், கொஞ்சம் திக்கு கலர், திக்காக வந்து பிங்க் கலர் கிடையாது, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது பிங்க் கலர். இது வந்து ஆஃப் ஸ்லீவ் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சுடிதார் மேலே போட்டிருக்கிறதுனால அப்படி தெரியுது. பிங்க் கலர் டிஷர்ட் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்க. அடுத்தது வந்து எல்லோ கலர் போட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பிளாக் கலர் டிஷர்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் உள்ளார சுடிதார் போட்டதுனால குட்டாக தெரியுதா என்னன்னு தெரில. கரெக்டாக இருக்குது, சைஸ் கரெக்டாக இருக்குது. பார்ப்போம். என்கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் நேபாள்லேருந்து வாங்கிட்டு வந்த பிளாசோ இருக்குது. 2 பிளாசோ அப்படியே இருக்குது. அதில் வந்து போடுறதுக்கு வந்து டிஷர்ட் இல்லை, அதனால் டிஷர்ட் வாங்கினேன். டிஷர்ட் அண்டு பிளாசோ தான் இனிமேட்டுக்கு போட போகிறேன். நைட்டி வந்து எப்பயாவது வாங்கிக்கலாம், இப்போதைக்கு நைட்டி வேண்டான்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டேன். எக்ஸல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக இருக்குது சைஸ். எனக்கு முதல்ல எல் கரெக்டாக இருந்துச்சு, இப்போ எக்ஸல் வந்து கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னு தெரில, ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ குட் ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த டிஷர்ட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்குது. டிஷர்ட் வந்து நான் எப்போவுமே லூஸாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன், டைட்டாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் வந்து 3 டிஷர்ட் வாங்கினேன். எனக்கு வந்து வீட்டில் வந்து நைட்டி ஒரே ஒரு நைட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இனிமேட்டுக்கு நைட்டி வாங்குறத விட டிஷர்ட் இனிமேட்டுக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேபாளிலேருந்து கொண்டு வந்த பிளாசோவோட எலாஸ்டிக் வந்து பிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து வேஸ்ட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு பிளாசோட எலாஸ்டிக் வந்து பிஞ்சிருச்சு, இன்னும் ஒரே ஒரு பிளாசோ தான் இருக்குது. அதுதான் இனிமேட்டுக்கு போட போகிறேன். இல்லைன்னா மீஷோவில் கூட பார்க்கலாம், இந்த மாதிரி பிளாசோ மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது டிஷர்ட். பிளாசோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் எலாஸ்டிக் வந்து பிஞ்சிருச்சு.
இந்த பிளாசோ தான் ஃப்ரெண்ட்ஸ் அக்கா நேபாள்லேருந்து கொண்டு வந்தாங்க. இதோட எலாஸ்டிக் வந்து பிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது?
எங்கள் ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் செம்ம மழை, பசங்க என்ன தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஃப்ரீயாக வந்து வீடியோ எடுத்தாச்சு. இனிமேட்டுக்கு ஏந்திரிக்கிற டைம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பசங்க ஏந்திரிச்சு ஒரே சண்டை, வீட்டில் சவுண்டு செம்ம சவுண்டு தான் வரும் இனிமேட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தீபாவளி ஷாப்பிங் வந்து இன்னும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ், இனிமேட்டு தான் பண்ணோம். பாப்பாவுக்கு தம்பிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். Bye bye friends.